ம்.
வெட்டி கை கை தடுத்துட்டு அந்த கையை ரவிசங்கருடைய கை தனியா போய் விழுந்துருக்கு.
இல்ல பர்டிகுலரா என்ன காரணம்?
கெலமங்கலம், டெங்கனிக்கோட்டை, ஒசூர் இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா கொலைகள் என்பது சாதாரண நடக்கும். இந்த ரவிசங்கர் கொலையில பார்த்தீங்களா, கொலை செஞ்சுட்டு வந்துட்டு இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போடுறான்.
ம். ஆனா கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கக்கூடிய ஒரு பர்சனை வந்துட்டு கொலை செய்யறாரு அப்படின்றது எப்படி?
இப்போ எடப்பாடி பழனிசாமி சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்ற அளவுக்கு நம்ம நிலைமை அவ்வளவு மோசமா இருக்கு.
அப்ப உளவுத்துறை அப்படின்றது இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும்.
இப்போ முழுக்க முழுக்க காவல்துறை பின்னால இருந்து பாதுகாக்கிற மாதிரி தான் தெரியும்.
ம்.
நேற்று பெரிய அழுத்தம், இவங்கெல்லாம் போராட்டம் உடலை வாங்க மாட்டேன்னு சொன்ன பிறகுதான் சில ஸ்டேட் ஒரு நாலு பேருக்கு ஸ்டேட்மெண்ட் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
உளவுத்துறை தமிழ்நாட்டை செயலிழந்து போச்சுன்னு தான் சொல்லணும்.
இல்ல ரவிசங்கருடைய தொழிலே வந்து பன்றி வளர்ப்பு தான்.
ஏன்னா இப்போ இந்த ரவிசங்கர் கொலையில கூட உள்ளூர் போலீஸ் விசாரணை நடந்தா உறுதியா ஒரு துளி அளவு கூட குற்றவாளிகள் த தப்பிச்சிருவாங்க. அவங்க மேல நடவடிக்கைலாம் இருக்காது, உள்ளூர் போலீஸ் செய்ய மாட்டாங்க. சட்டமன்ற உறுப்பினருடைய தொடர்பு இருக்கு, அவருடைய பங்கு இருக்குன்ற மாதிரி தான் நேற்றுக்கு அவங்க மனைவி கொடுத்த அந்த வாக்குமூலத்துல அதை தான் பதிவு பண்ணியிருக்காங்க.
உலக தமிழ் உறவுகளுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். செங்களத்தில் இன்றைய சிறப்பு விருந்தினர் மதிப்பிற்குரிய தோழர் வேடியப்பன். வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதுல. நீங்க நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலம்ன்ற பகுதியில தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய ஒன்றிய துணை செயலாளர் ரவிசங்கர் அவரை வந்து ஓட ஓட வெட்டி கொலை செய்திருக்கிறாங்க. தனிப்பட்ட விரோதமா இல்ல வந்து இதுக்கு பின்னாடி அரசியல் இருக்குதா?
போலீஸ் சொல்றது வந்து தனிப்பட்ட விரோதமாக காட்டுறாங்க.
ம்.
ஆனால் முழுக்க அந்த பகுதி மக்கள், அங்கே இருக்கிற அரசியல் நோக்கர்கள், இவங்க எல்லாருமே இது அரசியல் படுகொலை தான் அப்படின்றத உறுதிப்படுத்துகிறாங்க.
ம்.
நேற்று அந்த மருத்துவமனைக்கு நாங்களும் போயிருந்தோம். உடற்கூறுவாய்க்காக ரவிசங்கருடைய உடல் வச்சிருந்த கிருஷ்ணகிரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தான் இருந்தா உடற்கூறுவாய் நடந்தது. அந்த அங்கே எல்லாமே திரண்டு இருந்தாங்க. நானுமே பா பார்க்கறதுக்கு போயிருந்தேன். அங்கே வா தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தோழர்கள் ஒரு இரநூறு பேர் இருப்பாங்க. கொடியோடு திரண்டு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. போலீஸுக்கு அவங்களுக்கு பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்தது. சிலருடைய பேரை அவங்க குறிப்பிட்டாங்க. அதையெல்லாம் வழக்கில் சேர்த்துறன்று உத்தரவாதம் கொடுத்த பிறகு அவங்க உடலை வாங்க மாட்டேன்னு முதல்ல போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு போலீஸுக்கு அவங்களுக்கு ஒரு உடன்பாடு ஏற்பட்டு முறையாக நடவடிக்கை எடுக்கிறேன்னு அவங்க உறுதி கொடுத்ததன் பேரில் போராட்டத்தை முடிச்சுக்கினாங்க. இப்போ உடலை வாங்கிட்டு போயிட்டாங்க. பார்த்தீங்கன்னா அந்த கெலமங்கலம், டெங்கனிக்கோட்டா, தளி இந்த பகுதி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அந்த கிருஷ்ணகிரிக்கு மேற்கிற பகுதி ஒரு அரசியல் மாபியாக்களால்
ம்.
ஒரு தனி ராஜ்யமே நடத்துகிறாங்க.
ம்.
பல படுகொலைகள் இதுவரை பல நடந்திருக்கு. காவல்துறை எதையுமே ஒரு இது கண்டுக்கிறது இல்லை. போன ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பெரியார் திராவிட கழகத்திலிருந்து தோழர் பழனின்ட்டு இப்போ நூற்றுக்கணக்கான இளைஞர்களை அந்த பகுதியில் இந்த தேசிய கட்சிகள், ஒன்று காங்கிரஸ் இருக்கும், இந்த மாதிரி ஜனதா, இந்த மாதிரி கட்சி தான் அங்கெல்லாம் இருந்து இருந்தது. இப்போ அந்த பகுதியில் புதுசாக இந்த மாநில அளவில் எங்கிற அரசியல் அமைப்புகள், கட்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ உள்ளே போக ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
அப்போ பழனி வந்து இளைஞர்களை ஒரு நூறு பேரை கருப்பு சட்டையோடு திரட்டி அந்த பகுதியில் நடக்கிற ப அநீதிகளுக்கு எதிராக போராட ஆரம்பிக்கிறாரு. அது வெளிக்கொண்டு வராரு. அதனால ஒரு கும்பல் வந்து அவரை படுகொலை செய்கிறாங்க. இப்போ அந்த வழக்கு சேலம் நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு.
ம்.
நீதிமன்றத்தை வழக்கு இருக்கும்போது நம்ம பேசுறது சரியா இருக்காது, அதை பற்றி விரிவாக பேச முடியாது. அதே குற்றவாளிகள் இன்னொரு கொலையில ஆள் மாறாட்டம் பண்றாங்க. இன்னும் ஒருத்தர் பேர் பதிலாக இன்னொருத்தர் அதே பேர்ல இருக்கு, இன்னொருத்தர் கொண்டு போய் நீதிமன்ற சரணடை வைக்கிறாங்க. காவல்துறை திட்டமிட்டே அதை அனுமதிக்கிறாங்க.
ம்.
பிறகு வந்து அது பர்தர் இன்வெஸ்டிகேஷன் சொல்லக்கூடிய மறு விசாரணை பண்ணும்போது அந்த காவல்துறை ஆய்வாளர் முழுக்க முழுக்க அதுக்கு உடனே இருந்திருக்கார்.
ம்.
அந்த துணை கண்காணிப்பாளர் கண்டுக்கவே இல்லை. இப்போ அவங்க ரெண்டு பேரும் குற்றவாளிகளை இந்த பர்தர் இன்வெஸ்டிகேஷன் சேர்க்கப்பட்டு குற்றவாளியை நீதிமன்றத்தில் நின்றுட்டு இருக்காங்க. அதேமாதிரி பல வழக்குகள், பாஸ்கர்னு ஒரு தோழர், மார்க்சிய லெனின் குழுவை சேர்ந்தவர், அப்புறம் அவருடைய அண்ணன் விசு, தொப்பிக்குமார்னு ஒருத்தர், முழுக்க இந்த மாதிரி ஒரு பல வழக்கு கொ கொலைகள். ஐயோ, கூலிப்படையை வைப்பாங்க, இப்போ கொலை பண்ண வைப்பாங்க. அவங்க போயிட்டு யாரா ரெண்டு பேரும் அடுத்த செகண்டே போயிட்டு சரண்டர் ஆயிடுவாங்க. இது அந்த பகுதி ஒரு தனி ஒரு இதாக இருக்கு.
இப்ப இந்த ரவிசங்கர்
காவல்துறை முழுக்க முழுக்க இந்த மாதிரி குற்றம் செய்யறவங்களுக்கு பின்னால இருந்துட்டு தினச அந்த கெலமங்கலம், டெங்கனிக்கோட்டை, ஒசூர் இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ச கொலைகள் என்பது சாதாரண நடக்கும். இந்த ரவிசங்கர் கொலையில பார்த்தீங்களா, கொலை செஞ்சுட்டு வந்துட்டு வீடியோ போடுறான், இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போடுறான், வாட்ஸ்அப்ல போடுறான்.
ம். ம். ம்.
இதுக்கு முன்னாலே வாட்ஸ்அப்ல இவனை கொல்ல போறன்ற போட்டிருக்கிறான்.
ம்.
அவங்க துணைவியார் வந்து அந்த புகார்ல அதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா கொலை பண்ணிட்டு இன்ஸ்டாவில் வீடியோ பதிவு பண்ணி இன்ஸ்டாவில் போட்டு வாட்ஸ்அப்லாம் போட்டு தான் போலீஸில் போய் சரண்டர் ஆகிறான்.
ம். ம். ம்.
அதில் சொல்லியிருக்கிறான், உன்னை உன்னை கொண்ட மாதிரி உன்னையும் கொள்ளுவோம், உன் அண்ணனையும் கொள்ளுவோம்டா.
ம்.
அவன் அண்ணன்னு சொல்றது அந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பாளர் இருக்கக்கூடிய குமார்னு ஒரு தோழர். அவர் தான் அங்கே தோழர் வேல்முருகன் தலைமையில் ஒரு இரண்டாயிரம் பேருக்கு மேலே ஒரு பெரிய மாநாடு மாதிரி, பொதுக்கூட்டமே மாநாடு மாதிரி நடந்தது. அவ்வளோ பெரிய வரவேற்பெல்லாம் கொடுத்து சிறப்பாக பண்ணாங்க. இப்போ இவங்க ஒரு அமைப்பாக இருந்து செயல்படுறதுன்றதை விட இப்போ அவங்க ஓட்டு அரசியல், வா அரசியல் வாக்கரசியலுக்கு வந்த பிறகு இவங்க ஒரு பெரிய எழுச்சியாக வராங்க. அங்கே இருக்கிற சில அரசியல் சக்திகள் அதை பொறுத்துக்க முடியல.
ம்.
அதனால இவங்களை திட்டமிட்டு தான், இது ஒரு அரசியல் கொலை தான் அப்படிதான் அந்த மக்களும் பகுதி மக்கள் பார்க்குறாங்க.
ம்.
இப்போ பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களும் அதை தான் சொல்றாங்க. புகாரும் அப்படிதான் கொடுத்துருக்காரு.
ரவிசங்கருடைய ரவிசங்கருடைய பின்னணி என்ன? குடும்பம் என்ன? குழந்தைகள் என்ன?
அது பண்ணி பண்ண வச்சிருக்காரு.
ம்.
அஹ் சி- சில அரசியல் நடவடிக்கைகள் போயிருப்பார்.
அவரோட தொழில் அதுதானா?
இதுக்கு முன்னாலே வாழ்வுரிமை கட்சியில குமாரோட இருந்தவர், இப்போ இந்த ரவிசங்கரோட ஒன்றா இருந்தவர்.
ம். ம்.
ஒரு நாற்பது நாளைக்கு முன்னாலே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில இணைஞ்சிருக்காரு.
யாரு
இந்த கொன்ன ஆதி, கொலை செய்தவர் ஆதி ரட்சித் ரெண்டு பேரும் இப்போ போய் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்காங்க.
கொலை செய்தவர்? ம். ம்.
அது அந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் வந்து புகைப்படம் எடுத்த சிவப்பு துண்டெல்லாம் போட்டு புகைப்படம் எடுத்த புகைப்படம் அவங்களே வெளியிட்டிருக்காங்க. அஹ் தொடர்ச்சியா இதனுடைய பின்னணியில அவர் அந்த அஹ், சட்டமன்ற உறுப்பினருடைய தொடர்பு இருக்கு, அவருடைய பங்கு இருக்குன்ற மாதிரி தான் நேற்றுக்கு அவங்க மனைவி கொடுத்த அந்த வாக்குமூலத்துல அதை தான் பதிவு பண்ணியிருக்காங்க.
ம். இல்ல, ரவிசங்கருடைய தொழிலே வந்து பன்றி வளர்ப்பு தானா?
பன்றி வளர்ப்பு மற்ற சின்ன சின்ன வேலையில.
எத்தனை வருடங்களாக அரசியல் அவர் இருக்காரு ரவிசங்கர்?
அரசியல்லன்னா இப்போ இதுக்கு முன்னே அஹ், இவங்களை பெரியார் திராவிடர்களும் இதுல கொஞ்சம் அவங்களோட போயிட்டு வந்துட்டு இருந்தவர். இப்போ வந்துட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சி வந்து ஒரு நாலு மாசம் மூணு மாசம் அவ்வளவுதான் இருக்கு, அவ்வளவுதான் இருக்கு.
இப்ப தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு வந்து எத்தனை வருடங்கள் ஆகுது? அவ்வளவுதான். ம். இப்ப இவருக்கும் ஆதி சொன்னீங்களே, இப்ப ரெண்டு பேர் சொன்னீங்க கொலை செய்தது அப்படின்னு, அவங்களுக்கு இவங்களுக்கு முன்விரோதம் ஏதாவது
ஆமா, அவ- அவங்களும் இவங்களோட வாழ்வுரிமை கட்சியில இருந்தவங்க. முன்விரோதம்ன்றது வேற எதுவும் முன்விரோதம் இல்லை. இப்போ காவல்துறை தொழில் ரீதியா கூட எதுவும் கிடையாது, அரசியல் தான்.
தொழில் ரீதியா? ம். ம்.
இப்போ இவங்க வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு போயிடுறாங்க.
ம்.
அங்க போயிட்டு அதுக்கு பிறகுதான் அந்த இதெல்லாம் செயல்பாடுலாம் நடக்குது. கொலையும் அதில் தான் நடக்குது.
ம். இல்ல, பர்டிகுலரா என்ன காரணம் இது இந்த கொலைக்கு?
அது இவங்க ஒரு பெ- பெரிய சக்தியா வைப்பாங்க மாறுற அளவுக்கு குமார் அவங்கெல்லாம் ஒரு பெரிய அளவுக்கு செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ இரு வர இருபத்தி எட்டாம் தேதி அஹ், அவங்களுடைய இப்ப முன்னூறு இணைப்பு விழா இருக்கு சூ சூளகிரியில.
ம். ம்.
அதுக்காக ம- இந்த ம- கொலையாகிறதுக்கு முன்ன நாள் தான் போயிட்டு இவங்க ரவிசங்கர் இவங்க எல்லாருமே போயிட்டு மனு கொடுக்குறாங்க காவல்துறை அனுமதிக்கு.
ம்.
அப்ப கொடுத்துட்டு வந்து அடுத்த நாள் தான் அந்த கொலையே நடக்குது அப்படின்னாங்க.
ம்.
அப்ப அந்த ஆதி ரட்சித்ன்றவங்கெல்லாம் இவங்க ஒரு கமிட்டி கூட்டம் போட்டிருக்காங்க, தமிழக வாழ்வுரிமை கட்சி.
ம்.
அந்த கமிட்டி கூட்டத்தில் வந்து இவங்க இருந்து உள்ள இருந்திருக்காங்க, இந்த ரவிசங்கரோட வந்து இருந்திருக்காங்க.
ம்.
அப்ப இவங்க சில அங்க இருக்கிற அரசியல் சக்திகளுக்கு இது சவாலா சில வே- இது பேசியிருக்காரு குமாரெல்லாம்.
ம்.
இது போய் அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்ப அவங்க திட்டமிட்டு அதுக்கு பிறகுதான் இதை செஞ்சாங்கன்ற மாதிரி குற்றச்சாட்டு தான் இப்ப இந்த மக்கள் வைக்கிறாங்க.
ஆனா பெரும்பாலும் வந்து செய்திகள்ல பார்க்கும் பொழுது தனிப்பட்ட விரோதம், பன்றி வளர்ப்புல பிரச்சனை.
அது காவல்துறை திட்டமிட்டு செஞ்சிருக்கிறது.
ம்.
இதுல முழுக்க முழுக்க காவல்துறையோட மெத்தன போக்குன்றது வேறத்தால உளவுத்துறைக்கெல்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன் இந்த அளவுக்கு ஒரு அடுத்து கொலை அளவு போற அளவுக்கு அவங்க அனுமதிக்கிறாங்கன்றதா புரியல.
அப்போ கொலை செய்யறதுக்கு முன்னாடி ஆதின்ற பர்சன், அந்த ரெண்டு நபர்கள் சொன்னீங்க, அவங்க வந்து சமூக வலைத்தளங்கள்ல பதிவு செய்திருக்காங்க.
கொலை செஞ்சு பிறகு ப- ப- கொலை செய்யறதுக்கு முன்னால வாட்ஸ்அப்ல போட்டிருக்கான். இவனா செய்யறதுக்கு முன்னாலே வாட்ஸ்அப்ல போட்டிருக்கான்.
செய்யறதுக்கு முன்னாடியும் பண்ணிருக்காங்க. ம்.
செஞ்சு கொலை செஞ்சுட்டு அதெல்லாம் படம் எடுத்து அஹ் இவன் ஒரு மாதிரி அந்த பேக்ரவுண்ட்லாம் போட்டு அஹ் உன்னையும் கொள்ளும் அண்ணனையும் அடுத்து கொல்ல போறேன்டா அப்படின்ட்டு வீடியோ போடுறான்.
ம். ம். ம்.
இன்ஸ்டாவிலையும் வாட்ஸ்அப்லையும் போடுறான்.
ம். ம்.
போட்டு தான் போலீஸ்ல போய் சரண்டறாங்க.
ம். ம். இப்ப இந்த கொலையை பொறுத்த வரைக்கும் ஒரு நேர்மையான விசாரணை காவல்துறையில இல்லையா?
இப்போ இந்த அளவுக்கு சுத்தமாகவே கிடையாது.
ம்.
நேற்று பெரிய அழுத்தம், இவங்கெல்லாம் போராட்டம் உடலை வாங்க மாட்டேன்னு சொன்ன பிறகுதான் சில ஸ்டேட் ஒரு நாலு பேருக்கு ஸ்டேட்மெண்ட் வாங்கியிருக்கிறான்.
ம்.
அந்த ஸ்டேட்மெண்ட்ல தான் அவங்களோட இது இந்த சட்டமன்ற உறுப்பினருடைய பேரை சொல்லியிருக்காங்க.
ம்.
ஏன்னா இப்போ முழுக்க முழுக்க காவல்துறை பின்னால இருந்து பாதுகாக்கிற மாதிரி தான் தெரியுது. நடவடிக்கை எடுக்கிறது ரெண்டாவதா இருந்தாலும் பாதுகாக்கிற மாதிரி தான் தெரியுது.
ம்.
ஏன்னா இவ்வளவு தைரியம் அவன் ஒரு கொலையாளிக்கு, ஒரு சாதாரண ஒன்றும் விரோதம்னா கூட அந்த மாதிரி பண்ண மாட்டான்.
ம்.
முந்நூறுவா தானே ரெண்டு பேருக்கும் எது பிரச்சனை வருதுன்னா ஆத்திரத்துல வெட்டுவான், குத்துவான்.
ம்.
வெட்டி கை கை தடுத்துட்டு அந்த கையை ரவிசங்கருடைய கை தனியாக போய் விழுந்துருக்கு.
ம்.
ஏன்னா அங்கே நடக்கிற கொலைகள் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ம். அந்த பகுதியில கிருஷ்ணகிரி.
தலையை வெட்டி வீசு, ஆமா, அந்த பகுதியில் அந்த சம்மந்தப்பட்ட ஆட்கள் இருக்கிற அந்த கொலைகளில் பூரா தலையை தண்டி தனியாக வீசுறது ரொம்ப மோச கொடூரமாக இருக்கும்.
ம். ம்.
மற்றவங்களை அச்சுறுத்துற மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த அடிப்படையில் தான் இந்த கொலை கூட சந்தேகப்பட வேண்டியதாக இருக்குது. அவங்க இந்த சரண்டர் ஆகிற கலாச்சாரம் ஒன்று இருக்கு பாருங்க, இது முழுக்க முழுக்க ஒரு குழுவோட நடவடிக்கை.
ம். ம்.
இதை காவல்துறை பார்த்துட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. ஆனால் இது இந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அந்த அந்த குழு தான் அது.
எந்த குழு? புரியல. ஓகே. ம். ம்.
நாங்கள் இப்போ இப்போ புதுசாக மாநில செயலாளராக தோழர் வீரபாண்டியன் தேர்வு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். அவரோட எடுத்த முதல் பேட்டியில கூட சொன்னார், கட்சி உட்கட்டு அமைப்பை சீரமைக்கிறது அப்படின்னு சொ அதான் என்னோட முதல் வேலைன்னு சொல்லி சொன்னார்.
ம்.
இதெல்லாம் தோழர் வீரபாண்டியன் அவர்கள் கவனத்தில் எடுத்துட்டு அந்த கட்சியை ஒழுங்குபடுத்துறதுக்கான முயற்சியை செய்யறது நல்லது. இல்லை மக்கள்கிட்ட இருந்து அந்நியப்பட்டு போறதுக்கான வாய்ப்புகள் ஏராளமா இருக்கு.
ம்.
ஏன்னா
கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்னாலே நமக்கு வந்து இந்த போராட்டங்கள் தான் ஞாபகத்துக்கு வரும். மக்களுக்காக முதல்ல இறங்கி வீதியில போராட்டம் பண்றது யாருன்னா ஆதி காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்குமே கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான் பண்ணுவாங்க. ஆனா கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கக்கூடிய ஒரு பர்சனை வந்துட்டு கொலை செய்யறாரு அப்படின்றது எப்படி?
இல்லை நேரடியாக இப்போ நம்ம வழக்கு விசாரணையில் இருக்கு, நம்ம அவர் மேலே சொல்லிட முடியாது. அந்த மக்கள் அதை சொல்றாங்க.
ம். குற்றம் சாட்டப்பட்டு இருக்கிறார்.
ஆனால் குற்றஞ்சாட்டப்பட்டு பல வழ கொலை வழக்குகள் அவங்க அவங்க மேலே பதிவுப்பட்டிருக்கு, நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு.
எஃப்ஐஆர் போட்டாங்களா?
எஃப்ஐஆர் இப்போ சார்ஜ் ஷீட்டு எல்லாமே நீதிமன்றத்தில் விசாரணை முடியிற இதில் இருக்கு.
ம்.
இப்போ நீதிமன்ற விசாரணையில் இருக்கிறத பற்றி நம்ம பேசுறது அவ்வளோ முறையாக இருக்காதுன்றதுனால தான் நம்ம அதை பேசலை.
ம். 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 எதுக்கு?
ஆனால் அந்த பகுதி மக்கள் பூரா என்ன நடக்குதுன்றதை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ இப்போ சொன்ன பட்டியலிட்ட பாருங்க, ஒரு ஆறு ஏழு கொலைகள், இது கணக்கில் வராது நிறைய இருக்கு.
ம். ம். ம்.
மக்களை ஒரு அச்சத்தில் வைக்கணும். அதான் நல்ல கண்ணு நல்ல கண்ணு எளிமைக்கும் நேர்மைக்கும் தூய்மைக்கும் எப்படி நல்ல கண்ணு உதாரணமா சொல்றாங்களோ அதே கட்சியில எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்றது இந்த குழுவை சார்ந்தவர்கள் உதாரணம்.
கூலிப்படை.
ஒரு கம்யூனிஸ்ட் எப்படி இருக்கக்கூடாதுன்றது இவங்களாம் உதாரணம்.
ம். ம். கூலிப்படை கலாச்சாரம்ன்றது அந்த பகுதியில அதிகம்.
கூலிப்படை கலாச்சாரம் தான், கூலிப்படை கலாச்சாரம் தான், கூலிப்படை கலாச்சாரம் தான்.
ம்.
இந்த பசங்க ரஞ்சித் ஆதி கூட ரஞ்சித் ஆதி கூட கூலிப்படை தான்.
ம்.
அவங்களுக்கு முந்நூறுவா அவங்களே போய் சரண்டர் ஆகிறான்.
அவங்களே சரண்டர் ஆயிட்டாங்க. ம்.
கொலை பண்ணிட்டு அரை ஒரு மணி நேரம் வீடியோலாம் போட்டு ஒரு மணி நேரத்தில் சரண்டர் ஆகிறான்.
ம். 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 இப்ப இதுக்கு வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி அண்ணன் வேல்முருகன் குரல் கொடுத்திருக்காங்களா? கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்களா?
பேசியிருக்காரு பேசியிருக்காரு ஒரு சட்ட நடவடிக்கைகள் தொடரும்னு சொல்லியிருக்காரு.
ம்.
என்ன வேடிக்கைன்னா இவங்க ரெண்டு கட்சியுமே இப்போ இந்த பசங்களும் கம்யூனிஸ்ட் கட்சின்னு அறிவிச்சுக்கிட்டாங்க. துண்டெல்லாம் போட்டு சட்டமன்ற உறுப்பினர் புகைப்படம் எடுக்கிறாங்க, அதை வெளியிடுறாங்க.
ம்.
அவங்க நிகழ்ச்சியில இருக்காங்க. இப்படி இவங்களும் வாழ்வுரிமை கட்சியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் ஏறத்தாழ ஒரே கூட்டம், திமுக கூட்டணியில தான் இருக்காங்க.
திமுக கூட்டணியில தான் இருக்காங்க. எஸ்.
அது ஒரு பொறுப்புமிக்க அந்த சட்டமன்ற உறுப்பினரும் பல பொறுப்பு அரசு பொறுப்புகள் இருக்காரு, தோழர் வேல்முருகனும் பொறுப்புகள்ல இருக்காரு. இப்படி இருக்கும்போது ஒரு ஒற்ற கருத்துள்ள அமைப்புகளுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு மோதல்ன்றது
இப்ப அந்த பகுதியில வந்து எம்எல்ஏ சிபிஐ கட்சியில உள்ளவங்க தானே, இதுல கம்யூனிஸ்ட் சிபிஐல உள்ளவங்க தான்.
சிபிஐ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தான் அந்த தான் எம்எல்ஏ. இப்போ அவர் மேலதான் இந்த குற்றச்சாட்டு.
ம் ம்
அந்த இறந்த ரவிசங்கருடைய மனைவியெல்லாம் அவர் பேர்ல வெளிப்படையாக வாக்குமூலமாக கொடுத்துருக்காங்க.
என்னென்னு கொடுத்துருக்காங்க வாக்குமூலம்? இல்ல அந்த சட்டமன்ற உறுப்பினர் இதற்கு எப்படி பொறுப்பாவாரு?
இவரு இல்லை, அவங்க கட்சிக்காரது, அவங்க வேற காரணம் இல்லை.
ம்
இவரு என் கணவர் வந்து வாழ்வுரிமை கட்சியில செயல்பட்டாரு, தீவிரமா இது பண்ணாரு, இந்த மாதிரி கூட்டமெல்லாம் இருந்தது, அதுக்கான வேலைகள்லாம் செஞ்சிருக்காரு.
ம் ம்
அதனால அந்த முன்விரோதத்துல அந்த அதை விரோதத்தினாலதான் அவங்க கொலை பண்ணி இவங்களை தூண்டி விட்டு கொலை பண்ண வச்சிருக்காங்க அப்படின்னு அவங்க துணைவியார் வந்து வாக்குமூலமா கொடுத்துருக்காங்க காவல்துறையில.
ம் ம் ம்
அந்த வாக்குமூலம் என்ன கூட நம்ம கிட்ட இருக்கு. இப்போ நீங்க என்ன கொடுக்குறோம், நீங்க அதை இது பண்ணுங்க.
ம்
என்ன யாரு
கரூர்ல முப்பெரும் விழால தமிழக முதல்வர் சொன்னாங்க, தமிழகத்தை தலை குனிய விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. சமூக நீதி பேசக்கூடிய ஒரு கட்சியாக உள்ளது, ஆஹ் பெரியாருடைய கொள்கையெல்லாம் முன்னெடுக்கிறாங்க.
ஏன்னா இப்போ இன்னொன்னு சொல்லணும், எட
இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் இந்த கொலையை செய்திருக்கிறாங்க இல்லையா?
கூட்டணி அந்த ரெண்டு கட்சிகளும் திமுகவில் தான் இருக்கு.
ரெண்டு கட்சியுமே கூட்டணியில தான் இருக்குது, திமுகல தான் இருக்குது. ம்
என்ன ஒன்று ஒரு வேதனையான விஷயம்னா, இப்போ எடப்பாடி பழனிசாமி சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்ற அளவுக்கு நம்ம நிலைமை அவ்வளோ மோசமா இருக்கு. முதல்வர் ஸ்டாலின் வந்து இதில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ச்சியாக நடக்கிற கொலைகள், ஆணவ கொலைகள், இந்த மாதிரி அரசியல் கொலைகள் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு.
ம் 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 ம்
கொஞ்சம் ஏன்னா உளவுத்துறை செயலிழந்து போச்சுன்ற அளவுக்கு கூட ஒரு இது இருக்கு.
ம் ம்
கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அரசு இதில்.
ம்
ஏன்னா இப்போ இந்த ரவிசங்கர் கொலையில கூட உள்ளூர் போலீஸ் விசாரணை நடந்தா உறுதியா ஒரு துளி அளவு கூட குற்றவாளிகள்
ஆக்ஷன் எடுக்க முடியாது,
தப்பிச்சிருவாங்க. அவங்க மேல நடவடிக்கைலாம் இருக்காது, உள்ளூர் போலீஸ் செய்ய மாட்டாங்க.
ம்
அதனால குறைந்தபட்சம் இந்த வழக்கு சிபிஐக்கோ மத்திய குற்ற புலனாய்வு பிரிவுக்கோ அல்லது சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து ஒரு உயர்நீதிமன்ற கண்காணிப்புல இந்த வழக்கு எடுத்து நடத்தின எடுத்தாங்களாதான், விசாரணை மேற்கொண்டாதான் இதுல இருக்கிற உண்மைகள் வரும். அரசியல் பின்புலங்கள் என்ன, என்ன என்ன நடக்குது அங்கன்றது. ஏன்னா இந்த ஒரு கொலை மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக அந்த மாதிரி அங்க நடந்துட்டு இருக்கு.
ம்
அப்ப இதை இந்த அந்த மக்கள் மத்தியில் இருக்க அச்சத்தை போக்குறதுக்கு ஒரு வெளிப்படையான விசாரணை இது தேவை. ஏன்னா உள்ளூர் காவல்துறை மேல, கிருஷ்ணகிரி காவல்துறை மேல அந்த மக்கள் நம்பிக்கை இழந்துட்டாங்க.
ம்
அதனால வேற அமைப்புக்கு இந்த வழக்கை மாற்றி முறையான விசாரணை பண்றதுதான் சரியா இருக்கும்.
தமிழகத்தோடைய மிகப்பெரிய ஒரு சாபம்னா, நீங்க இப்ப சிபிஐக்கு மாத்த சொன்னீங்கல்ல, தமிழக காவல்துறை இருக்குது, தமிழக அரசு இருக்குது, சிபிசிஐடி இருக்குது.
தமிழக காவல்துறை சிறந்த காவல்துறை அதிகாரி நேர்மையானவர்கள்லாம் இருக்காங்க.
பட் அதை தாண்டி நம்ம சிபிஐ தான் நம்புற மாதிரியான ஒரு சூழல் இங்க இருக்குது இல்ல?
இல்ல இது இங்க அந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க.
எல்லா வழக்கையும் நம்ம சிபிஐக்கு மாற்றி நம்ம பார்க்க முடியும்.
ஏன்னா நேர்மையான அதிகாரிகள்லாம் இன்னைக்கு புற புறக்கணிக்கப்பட்டவங்களா இருக்காங்க இருக்காங்க நேர்மையான அதிகாரிகள் பலர் இருக்காங்க.
ம்
உண்மையாவே இருக்கிறவங்க, நேர்மையா உண்மையா இருக்கிறவங்க நிறைய இருக்காங்க.
ம்
அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு பின்னுக்கு தள்ளப்பட்டவங்களா தான் இருக்காங்க.
ம்.
அதனால போய் கொஞ்சம் எஸ்ஐடி அமைச்சு, சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சு தமிழ்நாடு போலீஸே விசாரிக்கலாம். அதுதான் சொல்றேன், வேறு பிரிவுக்கு மாற்றணும். சிபிசிஐடி கூட தேவைப்படும். ஒரு தனி சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சு இவர் நடத்துகின்றதா நமக்கு கேட்கும். அதில் இருக்கிற உண்மைகள் ஏதாவது வெளியே வரும்.
இதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த காலகட்டம் அந்த அந்த அரசியல்லாம் பார்க்கும்பொழுது சமூக வலைத்தளங்கள் இல்லை. அப்ப நமக்கு தெரியாது, இந்த மாதிரியான ஒரு திட்டங்கள் கூட தெரியாது. ஆனா இப்ப நீங்க சொன்ன மாதிரி வெளிப்படையாகவே சமூக வலைத்தளங்களை பதிவு செய்யறாங்க. அப்ப உளவுத்துறை அப்படின்றது இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் தானே?
உளவுத்துறை தமிழ்நாட்டில் செயலிழந்து போச்சுன்னு தான் சொல்ல முடியும்.
ஒட்டுமொத்தமாக
ஒட்டுமொத்தம் நுரை ஈர இருதயமே கெட்டு போச்சு. உளவுத்துறையோட ஈரலே கெட்டு போய் முழுக்க செயலிழந்து தான் இருக்கு. கோமா ஸ்டேஜில் தான் இருக்கு நம்ம உளவுத்துறை.
அது சரியாக இருந்து அந்த கவின் கொலை கூட நடந்தது,
எல்லாத்தையும் தடுக்க தடுக்கிறது நிறைய வழி இருக்கு. இப்ப இதுல உளவுத்துறை உறுதியாக அது வரைக்கும் போட்டிருப்பாங்க இந்த விஷயங்கள்ல. அங்க இந்த வாழ்வுரிமை கட்சியோட எழுச்சி, அவங்களுடைய இதெல்லாம் அரசியல் நெருக்கடிகள் வரும், இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்ன்றதெல்லாம் உளவுத்துறை உறுதியாக அறிக்கை அனுப்பிச்சிருப்பாங்கன்னு நம்புறோம். முதல்வர் வந்து கவனத்தில் எடுத்துட்டு இது சிறப்பு சிறப்பு வழக்கா எடுத்து நடத்தணும்.
இதற்காக தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்து
நேற்று கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு மருத்துவக் கல்லூரி முன்னாலே ஒரு இரநூறு முந்நூறு பேருக்கு திரண்டு கொடியோட போராட்டம் பண்ணாங்க. அதற்கான போய் இதில் வீடியோலாம் கூட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
காவல்துறை தரப்புல என்ன சொல்றாங்க?
காவல்துறை வந்து நாங்கள் எல்லாரும் மேல சம்மந்தப்பட்ட மேல நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்கேன். நேற்று இன்னொரு தம்பி கூட்டு போயிருக்காங்க விசாரணைன்ட்டு, கைது பண்றேன்னு கூட்டி போயிருக்காங்க. ஆனால் அந்த அந்த கொலையில பிளான் திட்டமிட்டவர் அவர் தான்.
சரண்டர் ஆனது ரெண்டு பேரா?
ரெண்டு பேரும் சரண்டர் ஆயிருக்காங்க. ஒருத்தர் நேற்று கைது பண்ணி கூட்டி போயிருக்காங்க, விசாரணைக்காக கூட்டி போயிருக்காங்க.
விசாரணைக்கு
ஆனா அந்த பகுதி அவரோட இருந்த தோழர்கள் சொல்றது என்னன்னா, அந்த தம்பி தான் முழுக்க முழுக்க இந்த கொலைக்கு திட்டமிட்டது, செயல்படுத்தினதே அவர் கெச்சு போட்டதே அவன் தான். ஆனா அவங்க சம்பந்தம் இல்லைன்னு நேற்று அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்ற செய்தி இப்ப அங்கிருந்து தோழர்கள் சொல்றாங்க.
அரசியல் செல்வாக்கு
அரசியல் செல்வாக்கு இது அரசியல் பின்புலத்துல நடந்ததுதான். இல்லைனால அவன் அவ்வளவு தைரியமா வந்து அவ்வளவு தெனாவட்டா கொலை பண்ணிட்டு வீடியோ போட்டு இன்ஸ்டாவில எல்லாம் போட்டு வீடியோ எடுத்து இன்ஸ்டாவில போய் உன்னையும் கொள்ளுண்டா, உன் அண்ணனையும் கொள்ளுண்டா, இதே மாதிரி உன் அண்ணனையும் கொள்ளுண்டான்னு சொல்லிட்டு வீடியோ போடுறான்.
இப்ப நம்ம தமிழக காவல்துறையை வந்து நம்ம குறை சொல்றோம். காவல்துறையை வந்து கட்டுப்பாட்டுல அரசியல்வாதிகள் வச்சிருக்கிறாங்க இல்லையா? அப்படிதானே சுதந்திரமாக செயல்பட விட்டாங்கன்னா அவங்க செயல்படுவாங்க தானே.
அரசியல்வாதி யார்? முதலமைச்சர் காவல்துறையோட அமைச்சரே அவர் தானே. அந்த அரசை விமர்சிக்கிறவங்க மேல எல்லா வகையான சட்டங்களையும் ஏவுறாங்க. முடக்கிறதுக்கான, அவங்கள அடக்கி ஒடுக்கிறதுக்கான எல்லா வழிவகைகளையும் எல்லா அடக்குமுறை சட்டங்களையும் எல்லாத்தையும் பயன்படுத்துறாங்க. ஆனா இந்த மாதிரி ரவுடி எலிமெண்ட்ஸ், அந்த ரவுடி கும்பல்களை ஒடுக்கிறதுக்கு அல்லது அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பயந்துக்கிறான்னு சொல்றத விட அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்காங்கன்றது தான் வேதனையான விஷயம். அதனால மக்களுக்கு ஒரு நம்பிக்கை போயிடும். காவல்துறையை நம்ம ஒட்டுமொத்த காவல்துறைன்னு சொல்றோம், எல்லா மனிதர்கள் நல்ல அதிகாரிகள், ஐபிஎஸ் கீழே கீழே இருந்து ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் வரையும் நல்ல உண்மையா இருக்கிறவங்க, நேர்மையானவர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் கைகள் கட்டப்பட்டவர்களா, அதிகாரம் இல்லாதவங்களா அப்படி வச்சிருக்காங்க.
சோ இத முதல்வர் தான் நடவடிக்கை எடுக்கணும் இல்லைங்களா?
முதல்வர் கவ கவனத்துக்கு போயிருக்கோம்.
ம்.
தமிழ்நாட்டில் இந்த மாதிரி அரசியல் படுகொலைகள் நடக்கிறதுன்றது ஒரு ஆபத்தான இது. தமிழ்நாடு ஒரு அறிவுபூர்வமான ஒரு அரசியல்ல ஒரு தெளிவான மாநிலம்.
ஒரு மாநிலம்.
இங்க வந்து இந்த மாதிரி நடக்கிற நடக்கிறது உண்மையிலே வேதனைக்குரியது. அது முற்போக்கு இயக்கம் முற்போக்கு இயக்கங்கள் முற்போக்கு இயக்கங்கள்ல இருக்கிறவங்க இந்த மாதிரி நடந்துக்கிறாங்கன்றதுதான்.
கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்து ஏதாவது இல்ல அந்த கட்சி சார்ந்து ஏதாவது அறிக்கை கொடுத்திருக்கிறாங்களா?
இதுவரை எதுவும் வந்ததா வரல வரல.
எந்த பதிலும் அவங்க சொல்லல இது வரைக்குமே.
ஆனா இந்த பசங்க இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில உறுப்பினர்களா இருந்திருக்காங்க. அவங்க கூட்டங்கள்ல அவங்களோட தான் இருக்காங்க. ஏன்னா சட்டமன்ற உறுப்பினர் சேவு துண்டெல்லாம் போட்டு நாற்பது நாளைக்கு முன்னே தான் போய் அவங்களோட சேர்ந்துருக்காங்க.
அது உறுதியாயிட்டு.
அது உறுதியாக புகைப்படம்லாம் இருக்கு பாருங்க.
ம் ம் ஸோ பார்க்கலாம் தோழர், இது இந்த வழக்கு எப்படி போகுதுன்றதை நம்ம தொடர்ச்சியா பார்க்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கே வி ஈஸ்வரி. நன்றி, வணக்கம்.